ாலும் கண்டுள்ள முடியாத என்னை மகனே நீ எப்படிப்பா கண்டு இந்த ஊர்ல யாருமே என்ன மனுஷனா பார்க்க மாட்டாங்க என்ன பார்த்தா நூறடி தள்ளி போயிடுவாங்க என்னைக்கு சமமாக அமர்ந்து அழகி போன என் கையில் இருக்கிற உணவை கூட உண்பதற்கு ஒருவன் கையேந்துவான் என்றால் என் கருணை கடலே உன்னை தவிர வேறு ஐயா இது முடியும் நீ என் முன் போதே நான் கண்டு கொண்டேன் நீ யார் என்று எம்பெருமான் அவன் கையை பிடிச்சான் அவன் தொட்ட பிறகு மேலில் ஒரு நோய் வருமா அவன் கையை பிடித்துக் கொண்டு சொன்னான் மகனே ஏன் நான் உன்னை தேடி காட்சி கொடுக்க வந்தேன் தெரியுமா நாலு உயிர்களுக்கு நீ உணவு தருகிறாய் பார்த்தாயா நீ உண்பதற்கு முன்னால் நாலு உயிர்களுக்கு நீ உணவு தருகிறாய் பார்த்தாயா உன்னை விட மிகச் சிறந்த கொடையாளி வேறு யாரும் இல்லை இந்த கருணைக்காகத்தான் நான் உன் முன்பு வந்தேன்